Hi friends, welcome to my kitchen. இன்றைக்கி நம்ம மட்டன் பிரட்டல், மட்டன் ரோஸ்ட் ரொம்ப ஈஸியான மெத்தடில் பண்ணியிருக்கிறேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களை கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு மட்டன் வாங்கியிருக்கிறேன். நல்லா மட்டனை கழுவி எடுத்து வச்சுட்டு இதில் உப்பு, மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவு, ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியா பவுடர் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவு சில்லி பவுடர், ஒரு டீஸ்பூன் வந்து ஜிஞ்சர் கார்லிக் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. இது உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கூட நல்லா ஊற வச்சுட்டு நீங்கள் அதுக்கு மேக்னேட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வேக வச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். குக்கரில் பண்ணுறதுனால ரொம்ப ஈஸியான மெத்தடு. இது வந்து ஒரு ட்ரை மட்டன் மாதிரி இருக்கும். ரோ நல்லா ட்ரையாக ரோஸ்டாகி இருக்கும். உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா நீங்கள் கிரேவி மாதிரி கூட நீங்கள் லிக்விடாக அந்த கிரேவி இதில் இருக்கும்போது நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டு குக்கரில் தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறோங்க. நல்லா கறி வேக நல்லா மட்டன் வந்து நல்லா வேக விடுங்க. உங்கள் உங்கள் குக்கரில் வந்து ஒவ்வொரு குக்கர் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அந்த விசில் ஏற்ற மாதிரி நல்லா வேக விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு அடுத்தது நம்ம வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். ரொம்ப நிறைய நிறைய இன்க்ரீடியன்ஸ்லாம் கிடையாது. வெங்காயம் தான், தக்காளியெல்லாம் கிடையாது. சரி வாங்க அடுத்ததுக்கு போகலாம், எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. இது வந்து கேரளா ரெசிபினால தேங்காய் எண்ணெய் தான் நிறைய சேர்ப்பாங்க. பட்டை, லவங்கம், கிராம்பு, சோம்பு போட்டு நல்லா தாளிச்சிக்கிட்டு ஒரு ரெண்டு வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கிய ரெண்டு வெங்காயம் நல்லா வதக்குங்க. கொஞ்சம் கலர் மாறி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. மட்டனில் வந்து கருவேப்பிலை போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கலர் மாறட்டும். கலர் மாறினதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. ரொம்ப போடாத கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீனி போட்டுக்கோங்க. சுகர் போட்டிங்கன்னா வந்து வெங்காயம் வந்து நல்லா கேரமலைஸ் ஆகி நல்லா லைட்டு கலர் கொடுக்கும் பாருங்கள். நல்லா கலர் மாறி வந்துட்டு பாருங்க. இந்த சமயத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். மட்டன் வேக வைக்கும்போது நம்ம ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டிருக்கோம், இதுலேயும் போட்டிருக்கிறோம், ரெண்டு ரெண்டு இதுலேயும் போட்டிருக்கோம். இப்போ வந்து பச்சை மிளகாய், உங்களுக்கு காரம் நல்ல காரமாக வேணும்னா நல்லா கூட ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் புதினாவும் போட்டு வதக்கிக்கோங்க. இப்படி போடும்போது வதக்குனீங்கன்னா நல்லா வாசமாக. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெறும் சில்லி பவுடர் மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் வேக வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்கிறது மட்டன் வந்து அந்த தண்ணியோடு சேர்த்து ஊற்றிடுங்க.
அப்புறம் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. அந்த தண்ணி நல்லா ட்ரை ஆகி வரணும். வந்ததுக்கப்புறம் நம்ம கறி மசாலா போடலாம். அது வரைக்கும் கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மட்டன் மசாலா போட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன மசாலா யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மசாலா நீங்கள் போடுங்க. போட்டுங்க பாருங்கள், நல்லா ட்ரை ஆகி வந்துட்டு பாருங்கள். தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி வந்தாச்சு. இப்போ நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு தேவையான அளவு நல்லா ட்ரை வந்த உடனே நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுட்டு எப்பவுமே லெமன் ஜூஸ் போடுங்க. நான் வந்து ஒரு டீ ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் போடுவேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு நம்ம இறக்கி வச்சுட்டு பரிமாறிக்கலாம். சப்பாத்திக்கெலாம் ரொம்ப நல்ல சூப்பரான ஒரு சைட் டிஷ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Bye. Hi friends, welcome to my kitchen. இன்றைக்கி நம்ம மட்டன் பிரட்டல், மட்டன் ரோஸ்ட் ரொம்ப ஈஸியான மெத்தட்.